ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த நாள் வந்து சரி ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டு இருந்தேன். ஆனால் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட சரியாகவே பேசலை. ஏன்னா எப்போதும் நல்லா பேசுவார். ஆனால் அந்தளவுக்கு என்கிட்ட வந்து அவர் நல்லா பேசலை. ஒரு மாதிரி சோகமாகவே இருந்த மாதிரி இருந்தது. நான் உடனே கேட்டேன், ஏங்க நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து சோகமாக இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு விஷயமும் இல்லை, எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அதை வந்து நான் இப்போ தான் எனக்கு தெளிவானுச்சு அப்படின்னோடனே, என்ன விஷயம், ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னோடனே, ஏன் என் மேலே ஏதாச்சும் கோவமாக இருக்கீங்களா அப்படின்னு. இல்லை, உன் மேலெலாம் கோவம் இல்லை, நீ வந்து நல்ல விஷயத்துக்காக தான் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்க, ஆனால் நான் தான் வந்து அதை ஏற்றுக்காம வந்து நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் அப்படி சொல்கிறீங்க, என்ன விஷயங்க அப்படின்னோடனே, நீ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என் தங்கச்சிக்கு வந்து பணம் வாங்கி கொடுக்குறப்ப சொன்ன, இது மாதிரி சொந்தத்துக்குள்ளேலாம் நீங்கள் பணம் வாங்கி கொடுக்காதீங்க, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நானே வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருந்தேன். ஆனால் இப்போதைக்கு என்னால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாத மாதிரியான இதில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது, எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் கவலையாக இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில இது இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் இருந்தாலும் நமக்கு அந்த நேரத்தில் வந்து அது சரியாக இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி ஏன் அதை வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு தான் உனக்கு எதிராக வந்து நான் வந்து வேணுக்குனே தான் வந்து செஞ்சேன் பண்ணேன். ஆனால் வந்து இப்போ 3 லட்ச ரூபா பணம் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது, ஒரு பணமும் கொஞ்சம் கூட கொடுக்கல. கேட்டதுக்கு தங்கச்சிக்கிட்டே என்ன இப்படி திருப்பி கேட்குற அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. நானே வந்து இப்போ கஷ்டத்தில் தான் இருக்கேன், உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொன்னார். நான் உடனே, நான் சொன்னதை நீங்கள் அப்போ கேட்கலல்ல, என்ன தான் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் ஒரு 50,000 அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா கூட சரிங்களா, ஏதோ 3 லட்ச ரூபா எதுக்கு வாங்கி கொடுக்கணும், நான் அதுக்கு தான் வந்து பல தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். என்ன தான் வந்து ஒரு சில விஷயங்கள் சொந்தக்காரவங்க இதாக இருந்தாலுமே நமக்கு வந்து அது வந்து ஏற்றுக்கிறதுங்கிறது நம்மளுக்கு இல்லை. அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து யோசிச்சு தான் வந்து வாழ்க்கையில் வந்து போக வேண்டிய மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடு, நான் இனிமேல் வந்து எனக்கு இப்போ தான் தப்புன்னு தெரியுது, முந்தா நாள் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் இதில் 3 லட்ச ரூபாயில 2 லட்ச ரூபாய் என் காசு, சரி போனால் போயிட்டு போகட்டும், ரமேஷ்கிட்ட ஒரு 1,00,000 ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன். அவன் வந்து ஃப்ரெண்டுங்கிறதுனால வட்டியெல்லாம் கூட கொடுக்க தேவையில்ல, வாங்கின பணத்தை கொடுத்தாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அப்போ அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன இருந்தாலும் ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒரு தடவையில் கேட்டுட்டாங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும், அது வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, எனக்கு புரியாமல் இல்லை, எனக்கு இப்போ தான் எல்லாமே கொஞ்சம் இதாகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் வந்து அடிக்கடி சொல்கிற விஷயங்கள் அதான். எதாக இருந்தாலும் கொஞ்சம் சரியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வந்து எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம ஏன் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்னு இப்போ புரியுதா அப்படின்னோடனே, இப்போ தான் எனக்கு புரியுது, எல்லா விஷயமும் இப்போ தான் வந்து எனக்கு வந்து புரியுது, புரியாமலாம் கிடையாது. எனக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு என்ன இது அப்படிங்கிறது ஒரு தெளிவான மனநிலையிலே வந்திருக்கு அப்படின்னோடனே, அதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறக்கூடிய விஷயங்கள்லாம் எதாக இருந்தாலும் இந்த நேரத்துக்கு இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. எதாக இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு அடுத்தடுத்த இதுக்கு வந்து போயிட்டு வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு போயிட்டுருக்கணும், அவ்வளோதான். நம்மளோட சூழ்நிலையை வந்து நம்ம மற்றவங்க கிட்ட வந்து சொல்கிறதோ இல்லை இது பண்ணுறதோ நம்மளுக்கு தேவையில்லாத விஷயமா வந்து வாழ்க்கையில் நான் பார்க்குறேன் அப்படின்னோடனே.